பீஷ்மரை கொல்ல சபதம் எடுத்த அம்பை. அஸ்தினாபுரத்தின் அரசவையில் கலங்காத விழிகளுடனும் தெளிந்த சித்தத்துடனும் அவள் பீஷ்மரை நோக்கினாள். தன் மனம் சால்வ மன்னனிடம் சென்றுவிட்டது எனவும் வெறும் உடலால் தங்கள் சகோதரனை தன்னால் மணக்க இயலாது எனவும் தைரியமாக கூறினாள். அதை கேட்டுக் கொண்டிருந்த பீஷ்மரின் சகோதரனும் யாருக்கு மணம் முடிக்க மூன்று ராஜகுமாரிகளையும் பீஷ்மர் கவர்ந்து வந்தாரோ அந்த அஸ்தினாபுரத்தின் மன்னனுமான விசித்திரவீரியன் கூறினான், சால்வ மன்னனை மனதில் வரித்திருக்கும் இப்பெண்ணை என்னால் மணம் புரிய இயலாது. அவள் தன் காதலுடனேயே போய் சேரட்டும் என்று கூறிவிட்டான். பீஷ்மரும் அம்பையை சகல மரியாதைகளோடு சால்வ மன்னனிடம் அனுப்பி வைத்தார். மனதில் மீண்டும் துளிர்விட்ட ஆசைகளோடு சிதைந்து விட்டதோ என பயந்த தன் கனவு மறுபடியும் கண் முன்னே வந்தாட மிகுந்த காதலுடன் கிளம்பினாள் அம்பை. அவள் மனதுள் ஆயிரம் ஆயிரம் எண்ணங்கள். சால்வன் இந்த எதிர்பாராத ஆச்சரியத்தை எப்படி எதிர்கொள்வான்? தன்னை வாரி அணைத்துக் கொள்வானா? காலம் தாழ்த்தாது உடனே திருமணம் செய்து தன்னை தனது பட்டத்து ராணியாக்கி பக்கத்தில் இருத்துவானா என்ற பலவிதமான கற்பனைகளுடன் குதூகலமாக அவன் அரண்மனைக்குச் சென்றாள். அவனிடம் அஸ்தினாபுரத்தில் நிகழ்ந்தவற்றை கூறினாள். பீஷ்மர் தன் மனம் சால்வனை நாடியது என தெரிந்தவுடன் அவளை வற்புறுத்தாது பெருந்தன்மையுடன் இங்கு அனுப்பி வைத்ததை கூறினாள். மேலும் சபை நாகரீகம் அறிந்து தன்னை அங்கு வைத்திருந்த விதத்தையும் தன் பெண்மைக்கு களங்கம் ஏற்படாமல் நடத்திய விதத்தை எல்லாம் பீஷ்மரின் பால் கொண்ட நன்றியிலும் சால்வனை கண்டவுடன் பொங்கிய காதலிலும் நெஞ்சு விம்ம கூறினாள். ஆனால் சால்வனோ அவள் எதிர்பார்த்தபடி கனவு கண்டபடி கற்பனை செய்து மகிழ்ந்தபடி எதையும் செய்யவில்லை. அவள் சற்றும் எதிர்பார்த்திராத சொல்லைச் சொன்னான். பெண்ணே, பலர் அரிய மன்னர்கள் வீற்றிருந்த சபையில் பீஷ்மர் உன்னை கவர்ந்து சென்றார். அடுத்தவரால் கவரப்பட்டு அவர் வீடு சென்று பின் அவராலேயே திருப்பி அனுப்பப்பட்ட பெண்ணை என்னால் திருமணம் புரிய முடியாது. ஆகவே நீ திரும்பிச் சென்றுவிடு என்று ஆயிரம் இடிகளை ஒன்றாக அவள் நெஞ்சில் இறக்கியது போன்றதொரு சொல்லைச் சொல்லிவிட்டான். மீண்டும் அம்பை செய்வதறியாது அஸ்தினாபுரமே சென்றாள். அங்கு பீஷ்மரிடம், சால்வனை நாடிய என்னை மணம் செய்து கொள்ள உங்கள் சகோதரன் விரும்பவில்லை. உங்களால் கவரப்பட்டு பின் அனுப்பப்பட்ட என்னை சால்வன் ஏற்கவில்லை. அதனால் சுயம்வர மண்டபத்தில் இருந்து என்னை கவர்ந்து வந்த நீரே என்னை மணக்க வேண்டும். அதுவே தர்மமாகும் என்றாள். தான் மேற்கொண்டிருக்கும் பிரம்மச்சரிய விரதத்தை காரணம் காட்டி அதை மீற முடியாது என்றும் அதனால் அம்பையை திருமணம் செய்து கொள்ள முடியாது என்றும் கூறி பீஷ்மர் மறுத்துவிட்டார். சால்வனிடம் சென்று உன் நிலைமையை விளக்கு. அவன் புரிந்து கொண்டு உன்னை ஏற்பான் என்று நம்பிக்கை கொடுத்தார் பீஷ்மர்.
சால்வனின் நாட்டுக்கு மறுபடியும் அவளை அனுப்பி வைத்தார். தன்னால் ஏதும் செய்ய இயலாத கையறுநிலை அம்பைக்கு வேதனையையும் துன்பத்தையும் அளித்தது. இப்படியாகவே ஒன்றல்ல இரண்டல்ல 6 வருடங்கள் அப்பேதை இங்கும் அங்கும் அலைக்கழிக்கப்பட்டாள். தவறேதும் செய்யாமலேயே மிக பெரும் அவமானத்தை அனுபவித்தாள். ராஜகுமாரியாக பிறந்திருந்தும் தன் இளமையை, வளமான வாழ்வை, நிம்மதியை, சமூகத்தில் மரியாதைக்குரிய அந்தஸ்தை அனைத்தையும் இழந்து நின்றாள். குற்றம் ஏதும் புரியாமலேயே தண்டனை கிடைத்தது கண்டு மனம் வெதும்பினாள். பீஷ்மரை கொல்வதே தன் லட்சியம் என்று சபதம் ஏற்றாள். மீதி அடுத்த பதிவில் பார்ப்போம்.